ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் டெல்லி அணி சூப்பர் ஓவரில் த்ரில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளது. ஐபிஎல் தொடரில் நேற்று நடைபெற்ற 32வது லீக் ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகள் ஆடி மோதின. இதில் முதலில் ஆடிய டெல்லி அணியின் தொடக்க வீரர்களாக அபிஷேக் பெரல் மற்றும் பிரேசர் மெக்கர்க் களமிறங்கினர். இதில் மெக்கர்க் 9 ரன்னிலும் அடுத்து வந்த கருண் நாயர் ரன் எடுக்காமலும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். தொடர்ந்து பெரல் மற்றும் KL ராகுல் இருவரும் நிதானமாக ஆடி ரன்கள் சேர்த்தனர். இறுதியில் டெல்லி அணி 20 ஓவர்களில் 5 விக்கெட்டை இழந்து 188 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து 189 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணியின் தொடக்க வீரர்களாக களமிறங்கிய ஜெய்ஷ்வால், சஞ்சு சாம்சன் ஜோடி அதிரடியாக விளையாடி நல்ல தொடக்கத்தை அமைத்துக் கொடுத்தனர். சஞ்சு சாம்சன் 31 ரன்னிலும் காயம் காரணமாக வெளியேற அரை சதம் கடந்த ஜெய்ஷ்வால் 37 பந்துகளில் 51 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்தார். இறுதியில் 20 ஓவர்களில் ராஜஸ்தான் அணி 4 விக்கெட்டுகளை இழந்து 188 ரன்கள் எடுத்தது. இதனால் வெற்றியை தீர்மானிக்க சூப்பர் ஓவர் போடப்பட்டது. இதில் முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் அணி 11 ரன்கள் எடுத்த நிலையில் 12 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் டெல்லி அணி களமிறங்கியது. அந்த 4 பந்துகளில் 12 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து சூப்பர் ஓவரில் ராஜஸ்தான் அணியை வீழ்த்தி டெல்லி அணி த்ரில் வெற்றி பெற்றது.